தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்கழுக்குன்றம் வட்டம் சதுரங்கப்பட்டினம் கிராமத்தில் உள்ளது மலைமண்டல பெருமாள் கோயில். கிபி எட்நூற்று ஐம்பதில் கட்டப்பட்டதாக கருதப்படும் இக்கோயில் விஜயநகர பேரரசருடன் தொடர்பு கொண்டது. இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட கதவு இன்று வரை பிரதான வாயில் கதவாய் உள்ளது. மூலவர் மலைமண்டல பெருமாள் கிரிவரதர் என்றும் அழைக்கப்படுகிறார். தாயார் பெருந்தேவி. இத்தலம் சற்று மேடான பகுதியில் உள்ளதால் மலைமண்டல பெருமாள் என அழைக்கப்படுகிறார்.
Sathurangapatnam Malaimandala Perumal திருக்கோயில். இந்த திருக்கோயில் அமைந்துள்ள இடம் செங்கற்பட்டு மாவட்டம் காஞ்சிபுரம், இது கல்பாக்கத்திற்கு மிக அருகிலேயே இந்த கோவில் அமைந்துள்ளது. இந்த பெருமாள் வரதராஜ பெருமாள், கிரிவரதன், மலை மண்டல பெருமாள் என்று மூன்று திருநாமங்களோடு சேவை சாதிக்கிறார். இப்பொழுது நாம் இருக்கும் இடம் மலைப்பகுதி. மலையில்தான் இந்த பெருமாள் உள்ளார். அதனால்தான் அவருக்கு மலை மண்டல பெருமாள். மண்டலம் என்றால் தலைமையான இடம் என்று பொருள். மலையில் இருக்கும் எல்லா பெருமாளையும் ஒரே இடத்தில் சேவிக்குவதனால் மலை மண்டல பெருமாள் என்ற திருநாமத்தோடு சேவை சாதிக்கிறார். இந்த பெருமாள் பூமியிலிருந்து வந்தவர். இந்த இடத்தில் இருந்த பழைய பெருமாள் லக்ஷ்மி நாராயணன். அவர் வெளியில் அமர்ந்துவிட்டு பூமியிலிருந்து வந்த இந்த பெருமாளுக்கு இடத்தை கொடுத்திருக்கிறார்.
இங்குள்ள கருட பகவான் மிகவும் விசேஷமானவர். தலையில் ஒன்று, காதுகளில் ஒவ்வொன்று, மார்பினில் மாலையாக இரண்டு, இரு தோள்களிலும் ஒவ்வொன்று, இடுப்பில் அரைஞான் கயிறாக ஒன்று என எட்டு நாகங்களை ஆபரணமாய் கொண்டு காட்சி தருவதால் இவர் அஷ்டநாக கருடன் என்று அழைக்கப்படுகிறார். இவரை தரிசிப்பவர்களுக்கு சகலவித சர்ப்ப தோஷங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை.
இது தவிர கோயிலில் அமைந்துள்ள ஒரு விளக்கு மிகவும் மகிமை வாய்ந்ததாகவும் சிற்ப வேலைப்பாடுகளுடன் கூடிய கலை பொக்கிஷமாகவும் விளங்குகிறது. விளக்கின் மேலே கருடன்களும் நாகங்களும் தாங்குமாறு ஓர் அமைப்பு உள்ளது. கீழே கிளிகள் தாங்குவது போன்ற அமைப்பு உள்ளது. இவ்விளக்கில் நெய் ஊற்றி பிரார்த்தனை செய்து கொண்டால் வாழ்வில் ஒளி பிறக்கும் என்பது ஐதீகம். மகான் ராகவேந்திரர் வழிபட்ட கோயில் இது என்பது மற்றொரு சிறப்பாகும். இங்கு லக்ஷ்மி நாராயணர், ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஆஞ்சநேயர், அரங்கன், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்களின் திருவுருவங்களை தரிசிக்கலாம். கருட பகவானை தரிசித்து முன்மண்டபம் சென்றால் ஒரே கல்லில் அமைக்கப்பட்ட பிரபையுடன் கூடிய லக்ஷ்மி நாராயணனை தரிசிக்கலாம். அவர் அருகில் லக்ஷ்மி பிராட்டி வீற்றிருக்கிறார். கர்ப்பகிரக நுழைவு வாயிலில் இரு துவார பாலகர்கள் உள்ளனர். நிலைப்படியில் எங்கும் காணாத அதிசயமாக யோக நரசிம்மரின் புடைப்பு சிற்பம் உள்ளது. கருவறைக்குள் கருணாமூர்த்தியாம் கிரிவரத ராஜ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் கம்பீரமாக காட்சியளிக்கிறார். பெருமாள் ஆறடி உயரம் கொண்டவர். உற்சவ தாயாரும் இங்கு பெருமாளுடன் காட்சி தருகிறார்.
பெருமாளுடைய திருவடியும் பாதமும் கருடனுடைய தலையும் ஒரே லெவலில் ஒரே அளவில் இருக்கும். காரணம், கருடனுக்கு கருடனுடைய தலைப்பகுதியும் பெருமாளுடைய திருவடியும் ஒரே அளவில் இருப்பதற்கு முக்கிய காரணம் இந்த மலைப்பகுதி தான். இந்த பெருமாள் ஒரு காலை முன் வைத்தும் ஒரு காலை பின் வைத்தும் இருப்பார். ஒரு சக்கரம் சக்கரம் வந்து கீழே இறங்கியும் சங்கு மேலே உயர்ந்தும் இருக்கும். காரணம், கஜேந்திர மோட்சம் நடந்த ஸ்தலம். யானையை காப்பாற்றுவதற்காக சக்கரத்தாழ்வார் வேகமாக கீழே இறங்கிவிட்டார். பெருமாள் அவரிடம், நீ எங்கேயே இரு, நான் போய் என் பக்தனை காப்பாற்றிக் கொள்கிறேன் என்று சொல்லி பெருமாள் நடந்த திருக்கோலத்தில் இருக்கிறார். இந்த இடத்திலேயே ஸ்ரீதேவி பூமி தேவியோடு சேர்ந்து பெருமாள் சேவை சாதிக்கிறார். காஞ்சிபுரத்தில் போனால் வரதராஜ பெருமாள் தனித்திருப்பார். ஆனால் இங்கு தேவியரோடு சேர்ந்திருக்கிறார். இந்த மூன்று பேருமே பூமியிலிருந்து வந்தவர்கள்தான். இவர்களுடைய காலங்கள் எவ்வளவு வருடம் என்பது தெரியவில்லை.
மூலஸ்தானத்தில் உள்ள புஷ்பாஞ்சலி ஆஞ்சநேயர் கலைநயமும் காருண்யமும் நிறைந்த விஜயநகர காலத்து பஞ்சோலக ஆஞ்சநேயர். அஞ்சலி அஸ்தத்துடன் காட்சியளிக்கும் அனுமன் திருக்கரத்தில் புஷ்பமும் அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்க அம்சம்.
எப்படி திருப்பதி வராகமூர்த்தி குளத்துக்கரையிலே அமர்ந்துவிட்டு புஷ்கரணியிலே அமர்ந்துவிட்டு அங்கு எப்படி சீனிவாசருக்கு இடத்தை கொடுத்தாரோ அதே போல்தான் இங்கே லட்சுமி நாராயணன் வெளியிலே விட்டு பூமியிலேருந்து வந்த இந்த பெருமாளுக்கு இடத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே இதுவும் ஒரு திருமலை தான். இந்த பெருமாளை வழிபட்டவர்கள் யார் யார் என்று பார்க்கிற போது ஆழ்வார்களிலே பூதத்தாழ்வார் வழிபட்ட ஸ்தலம். பதினெண் சித்தர்களுமே இந்த இடத்திலே அமர்ந்து இந்த பெருமாளை வழிபட்டவர்கள். அதில் அதிக பலனை அனுபவித்தவர்கள் அகத்தியர், போகர், பாம்பாட்டி, பதஞ்சலி. போ பறவை, அதாவது சித்தர்களிலேயே பறக்கும் சக்தியுள்ள ஒரே சித்தர் போகர். அவருக்கு பறக்கிற சக்தியை கொடுத்தவர் தான் இந்த கோவிலில் அமைந்துள்ள அஷ்டநாக கருடன் என்ற கருடாழ்வார். அதேபோல் அகத்தியருக்கும் நிறைய அனுகூலங்கள் அடைந்த இடம். பதஞ்சலி இங்கு படிக்கட்டாகவே இருக்கிறார். ஆகவே எல்லா சித்த புருஷர்களுமே இந்த கோவிலில் அமர்ந்துள்ளனர். இங்கு எப்படி சித்தர்கள் எவ்வளவு விசேஷமோ அதே போல் வட இந்தியாவிலேயே பைராகிகள் முக்கியமானவர்கள். அதிலே மதுராவில் பிறந்த சீதாராம சுவாமிகள் என்ற மகான் இந்த கோவிலுக்கு வந்து இந்த பெருமாளை வழிபட்டு முக்தி அடைஞ்ச ஸ்தலம். அவருடைய ஜீவசமாதி விட்டிலாபுரத்திலிருந்து மூன்று கிலோமீட்டரிலே பைராகி மடம் என்ற ஊரில் அந்த மகானின் ஜீவசமாதி உள்ளது. அவர் வட இந்தியாவில் பிறந்தாலும் இந்த இடத்திற்கு வந்து முக்தி அடைந்தவர். ராகவேந்திரர் சில காலம் தங்கியிருந்து புஷ்ப கைங்கரியம் பண்ண கஷேத்திரம். ஆகவே எல்லா மகான்கள் சித்தர்கள் எல்லோருமே இந்த இடத்திற்கு வந்து இந்த பெருமாளை வழிபட்டிருக்கிறார்கள். இந்த கோவிலுடைய அமைப்புகள் பிரகாரம் பார்க்கிற பொழுது எல்லா கோவில்களிலும் ஸ்ரீதேவி தான் நண்பன் ம பக்தர்களை பார்ப்பது போல் அமைந்திருப்பார்கள். ஆனால் இங்கு ஸ்ரீதேவி தலையை தொங்க போட்டுக்கொண்டும் பூமாதேவியானவள் நம்மை பார்ப்பது போலவும் இருப்பார்கள். அதற்கு காரணம் இந்த இடத்தில் பூமி சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்க்கும் ஸ்தலமாக இருப்பதனால் பூமாதேவியை பார்ப்பதனாலும் ஒரு குழந்தைக்கு சொத்து சோகங்களில் ஒரு பையனுக்கு கொடுத்துவிட்டு மற்றொருவனுக்கு இல்லை என்று சொல்லி அவர்கள் இங்கு வருத்தப்பட்டுவர் இந்த இந்த தாயாரை நினைத்தால் அவர்களுக்கு அந்த சொத்தை வாங்கி கொடுப்பார்கள். அதேபோல் பார்ட்னர்ஷிப்புக்குள் ஏற்படும் பிரிவினைகளையும் இந்த தாயார் தீர்த்து வைப்பார்கள். வீடு பாதியிலே நிற்பது, வீடு கட்ட முடியாது இருக்கிறது, வீட்டினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இது எல்லாமே இங்கே தீர்க்கும் இடம். அதனால்தான் கோவிலை சுற்றிலும் எல்லோரும் வீடு கட்டிவிட்டு ரெண்டு கற்களை எடுத்து வைத்து இந்த தாயாரை நினைத்து வைத்துவிட்டு சென்றால் சீக்கிரம் வீடு கட்டுவார்கள். அதனால் பூமி சம்பந்தமான பிரச்சனையை தீர்க்கும் ஸ்தலமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது.
இங்கு கருடன் ரொம்ப விசேஷமானவர். என்ன விசேஷம் என்றால், தலையிலே ஒரு சர்ப்பம், ரெண்டு காதிலே ரெண்டு சர்ப்பம், மாரிலே ரெண்டு சர்ப்பம், தோள்பட்டையில் ரெண்டு சர்ப்பம், இடுப்பில் ஒரு சர்ப்பமாக மொத்தம் எட்டு சர்ப்பத்தோடு அஷ்டநாக கருடனாக இருப்பதனால் சர்ப்ப தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கிறது. ராகு கேது தோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. இது ஒரு காலஸ்ரீயாகவே அமைந்து உள்ளது. அதேபோல் இந்த இடத்தில் உள்ள தாயார் சன்னதி ரொம்ப விசேஷமானது. தாயார்களிலே எப்பொழுதும் மகாலட்சுமியானவள் தாமரை பீடத்தில் தான் அமர்ந்திருப்பார்கள். ஆனால் இங்கு என்ன ஒரு நிகழ்வு என்றால், தாயாரின் கீழே மூன்று சிங்கங்கள் நிற்பதை காணலாம். அந்த சிங்கங்கள் ஒன் ஒன்று யாதவ சிங்கம், இன்னொன்று யதுகுல சிங்கம், இன்னொன்று நரசிங்கம். ராமர், கிருஷ்ணர், நரசிம்மர் ஆகிய மூன்று சிங்கங்களாக வடிவமைந்து இந்த இடத்தில் அமைந்திருப்பதனாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய பிரச்சனையை தீர்க்கும் இடமாக அமைந்துள்ளதாலும் இந்த தாயார் மிகவும் விசேஷமானவர். அடுத்தது ஆண்டாள் சன்னதி பிரகாரத்தில் ஆண்டாளையும் தரிசனம் பண்ணிவிட்டு வரலாம். இங்கு காவல் தெய்வமாக துர்க்கை அமர்ந்திருப்பாள். அதனால் கோவிலிலேயே வெளியில் துர்க்கைக்கும் தனி சன்னதி உண்டு. இங்கு ரங்கநாதனாக, பாலரங்கநாதனாக, குழந்தை ரூபத்திலே சின்ன ரங்கநாதனாக ஸ்ரீதேவி பூமி தேவியோடு ரங்கநாதர் சன்னதியும் தரிசிக்கலாம். இந்த கோவிலில் மூ நான்கு நிலைகளிலே தரிசனம் காணுகிறார் பெருமாள். எப்படி என்றால், நின்று கோலம், நடந்த கோலம், இருந்த கோலம், கிடந்த கோலம். நின்று, நடந்து, இருந்து, கிடந்து என்று நான்கு நிலைகளிலே இங்கே சுவாமியை பார்க்கலாம். மூலவர் வரதராஜ பெருமாள் நின்ற கோலமாகவும் நடந்த கோலமாகவும் இருக்கிறார். லக்ஷ்மி நாராயணன் அமர்ந்த கோலத்திலே இருக்கிறார். ரங்கநாதன் கிடந்த கோலத்தில், படுத்த கோலத்தில் இங்கு ரங்கநாதர் காட்சியளிக்கிறார். ஆக நான்கு நிலைகளிலே இங்கே சுவாமிகளை பார்க்கலாம். அதேபோல் இந்த கோவிலினுடைய கர்ப்ப கிரகத்துக்குள் நுழையும் போது மேல் விதானத்தில் பொதுவாக எல்லா கோவில்களிலும் மகாலட்சுமியின் அம்சமான கஜலட்சுமியோ மகாலட்சுமியோ இருக்க காணலாம். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் யோக நரசிம்மர் இருப்பார். அந்த யோக நரசிம்மர் இருப்பதனால் இங்கு பிரதோஷ காலத்தில் அவருக்கு அபிஷேகமும் பானக நிவேத்தியமும் உண்டு. அதேபோல் இந்த ஸ்தலத்தில் உள்ள நரசிம்மர் விசேஷமானவர். பல பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியவராக இந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஆகவே இந்த இடத்தின் நரசிம்மர் மிக முக்கியமானவராக காணப்படுகிறார். அதேபோல் அவருடைய நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரத்தன்றும் இவருக்கு பானகம் நிவேத்தியம் பண்ணி முதலில் நரசிம்மருக்கு ஆர்த்தி ஆன பிறகுதான் மூலவரையே தரிசிக்க முடியும். ஆகவே இங்கு நரசிம்மர் மிக முக்கியமானவராக கருதப்படுகிறார்.
அதேபோல் இங்கு உள்ள ஆஞ்சநேயரும் மிக விசேஷமானவர். இவர் விஜயநகர ராஜாவால் உருவாக்கப்பட்டவர். அதனால் விஜயநகர ராஜாக்களுடைய திருப்பணிகளும் இந்த கோவிலிலே அதிகம் உண்டு. இந்த கோவிலில் வழிபட்ட ராஜாக்கள் யார் யார் என்று பார்த்தால், ராஜராஜ சோழனுடைய பாட்டனாராகிய விஜயாலய சோழன் வழிபட்ட ஸ்தலம். அதுபோல் பல்லவர்கள் இந்த பகுதியை ஆண்டவர்கள் அவர்கள் வழிபட்ட ஸ்தலம். அதுபோல் விஜயநகர ராஜாவும் இந்த பகுதியிலே அவர் சில காலங்கள் தங்கியிருந்து இங்கு முன்னாடி இருக்கக்கூடிய ராஜகோபுரம், ராஜகோபுரம் அவர் கட்டவில்லை, கோபுரத்தை மட்டும் அவர் கட்டிவிட்டு சென்றார். அந்த கோபுரம், அந்த வெளியிலே இருக்கக்கூடிய பிரதானமான பெரிய கதவு, அந்த கதவிற்கு மட்டுமே நானூற்றி பத்து வயசாகிறது. அது இங்கே தனியாக இந்த கோவிலுக்கென்று சொர்க்கவாசல் கிடையாது. அந்த ராஜா ப கட்டி வைத்த அந்த கதவு தான் இங்கு சொர்க்கவாசலாக அமைக்கப்படுகிறது. ஆகவே தினமுமே இந்த கோவிலுக்கு சொர்க்கவாசல் வழியாகத்தான் இந்த பெருமாளை நீங்கள் தரிசிக்க முடியும். ஆகவே இதுவும் ஒரு பூலோக வைகுந்தம்தான். ஏனென்றால் தினமும் சொர்க்கவாசல் வழியாகத்தான் போகிறோம், சொர்க்கவாசல் வழியாகத்தான் வருகிறோம். ஆகவே இதுவும் ஒரு பூலோக வைகுந்தம். இந்த இடத்தினுடைய நரச இந்த இடத்தில் வந்து இந்த கதவு எவ்வளவு முக்கியமோ அதே போல் அவர்கள் கட்டிய அந்த கட்டடத்திற்கு பக்கத்திலேயே மக்கள்கள் பசியாறுவதற்காக அவர்கள் கஞ்சி தொட்டியை வைத்திருந்தார்கள். அந்த தொட்டி, அந்த நானூறு வருஷத்து தொட்டி இன்னும் அங்கே தான் இருக்கிறது. ஆகவே அதுவும் மிகவும் பழமை வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த சித்தர்களிலேயே பறக்கிற சக்தி உள்ள ஒரே சித்தர் போகர் இருந்தார். அந்த போகர் என்ன செய்தார்? இங்கிருந்து தினமும் வந்து இந்த பெருமாளை வழிபட்டு சீனாவிற்கு பறந்து சென்றார். அவர் சீனாவிற்கு போனவுடன் அங்கே போகதர்ஷன் என்ற பெயரோடு அவர்கள் சிஷ்யர்களை எல்லாம் இந்த ஊரிலே அழைத்து வந்து இந்த ஊரில், அப்பொழுது இந்த ஊர் பெரிய துறைமுகப்பட்டணம், இது பெரிய பன்னாட்டு துறைமுகப்பட்டணமாக இருந்ததனால் இந்த ஊரில்தான் கப்பல்கள் போக்குவரத்தும் தொடக்கமும் துவக்கமும் இந்த இடத்தில்தான் அமைந்திருந்தது. ஆகவே அங்கிருந்து வந்த சீனாக்காரர்கள் இந்த ஊரிலேயே தங்கி அவர்கள் இருந்து விட்டார்கள். அதனால் சைனீஸ் அதிகம் வாழ்ந்த பகுதியாக இந்த பகுதி அமைந்துள்ளது. இதற்கு காரணம் போகர் தான். அதனால் போகர் செய்த வேலை சீனாக்காரர்களை இந்த ஊரிலே அழைத்து வந்தது. யுவாங் சுவாங் என்ற சீன யாத்ரிகன் இந்தியாவிற்கு வந்ததாகவும் காஞ்சிபுரம் வந்ததாகவும் வரலாற்று சிறப்புகள் இருக்கின்றன. அந்த வரலாற்று சிறப்புகளை பார்க்கிற போது அவர் எந்த ஊரில் வந்து துறைமுகத்தில் வந்து இறங்கினார் என்ற விவரம் தெரியப்படுத்தவில்லை. அது இந்த ஊர் துறைமுகத்தில் வந்து இறங்கி இங்கிருந்து தான் அவர் காஞ்சிபுரம் சென்றார் என்பதற்கான ஆதாரங்கள் உள்ளன. அது ஈசிஆரிலேயே ஒரு தனி கோவில் ஒன்று உள்ளது பூஞ்சேரி பகுதியிலே. அந்த கோயில் பக்கத்திலேயே ஒரு மண்டபம் இருக்கிறது. அதற்கு பெயரே யுவாங் சுவாங் மண்டபம் என்று தான் பெயர். யுவாங் சுவாங் வந்த காலத்தில் தங்கியதனால் அதற்கு யுவாங் சுவாங் மண்டபம். ஆகவே ஆதார சான்றுகளோடு இருக்கிறது. துறைமுகம் இந்த ஊரில் இருந்தது என்பதற்கான ஆதாரம் இந்த கோவிலுடைய மணி இன்னைக்கு பீஜிங்கில் இருக்கிறது. அது எப்படி சென்றது என்றால், அவர்களுடைய ரெக்கார்டில் அவர்கள் பதிவு பண்ணியிருக்கிறார்கள். இங்கிருந்து ஒரு கப்பலானது இன்றைய மியான்மர், அன்று பர்மா, பர்மாவிற்கு இங்கிருந்து சென்ற கப்பல் கரை தட்டி உடைந்து விட்டது. அதில் இந்த மணி இருந்ததாகவும், அந்த மணி அப்பொழுது சீனாவினுடைய கண்ட்ரோல், இப்பொழுதும் அவர்களுடைய கண்ட்ரோல் இருப்பதனால் அவர்கள் கொண்டு போய் அவர்களுடைய மியூசியத்தில் வைத்திருப்பதாக அவர்களுடைய பதிவேட்டில் அமைக்கிறார்கள். ஆக இரண்டு பதிவுகளை அதில் பதிவு பண்ணியிருக்கிறார்கள். இந்த ஊரில் துறைமுகம் இருந்தது என்பதும், அது இந்த கோயில் மணி என்பதையும் அதில் பதிவு பண்ணியிருக்கிறார்கள். அதில் தமிழிலே மலைமண்டல பெருமாள் சதுரங்கப்பட்டினம் என்ற வாசகமும் அந்த மணியில் அமைந்திருக்கிறது. ஆகவே சீனாக்காரர்கள் இந்த மணியை எடுத்து சென்றது அதில் மூலம் தெரிகிறது. அடுத்தது இந்த கோவிலுடைய டிராயிங் டென்மார்க்கிலே இருக்கிறது. ஏனென்றால் அப்பொழுது இந்த பகுதியை ஆண்ட டச்சு அவர்களுடைய ஆதிக்கம் இருந்ததனால் அவர்கள் இந்த அவர்களுக்கு இந்த தெய்வம் குலதெய்வமாக இருந்து அவர்கள் தினமும் இந்த பெருமாளை வழிபட்டவர்களாக இருந்ததனால் அவர்கள் இந்த கோவிலுடைய டிராயிங்குகளை அவர்களுடைய மியூசியத்திலே வைத்திருக்கிறார்கள். அதுபோல் இந்த ஊரிலே வர வேண்டும் என்றால் டேக்ஸ் கட்ட வேண்டும். அதற்கு திருஅரங்கன்படி என்று பெயர். அந்த அரங்கன்படியை கட்டினால்தான் இந்த ஊரிலேயே நுழைய முடியும். அந்த விவரம் ஜாவா தீவிலே இருக்கிறது. அதில் தமிழிலேயே அந்த கல்வெட்டு அமைந்திருக்கிறது. ஆக உலகம் முழுவதுமே இந்த கோவிலுடைய விவரங்கள் பதிவு பண்ணியிருக்கின்றன. காரணம், இவ்வளவு தூரம் இந்த அளவிற்கு இது பெயர் பெறுவதற்கு காரணமாக இருந்தது காரணம் என்னவென்றால், இது பத்ரிநாத், தென்பத்ரி என்று அழைக்கப்படுகிற பகுதி இது. இது மலையிலே இருக்கின்ற பெருமாள் மலைமண்டல பெருமாள். கீழே தனி கோவிலாக அமைந்திருந்தது தான் பத்ரிநாத், தென்பத்ரி. அந்த கோவிலிலே இருந்தவர் பத்ரி நாராயணனும் இருபது அடி ஆஞ்சநேயரும். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதில் ஏற்பட்ட கடல் சீற்றத்தில் இந்த ஊர் அழியப்பட்டது. அது அழியப்பட்ட போது இது மலையில் இருந்ததனால் இந்த ஒரு கோவில் மட்டும் மீட்கப்பட்டு கீழே பூமியில் அமைந்திருந்த அந்த கோவில்கள் எல்லாமே பூமிக்குள்ளாரையே சென்றுவிட்டன. ஆகவே அந்த கோவிலை நாம் பார்க்க முடியாது. அதேபோல் இந்த ஊர் பெரிய துறைமுக பட்டணமாக இருந்தது என்ற எவிடன்ஸும் பூமியிலேயே புதைந்து போய்விட்டது. ஆகவே இந்த பகுதிகளை நாம் பார்க்க முடியாது. அந்த காலத்தில் இந்த ஊரினுடைய முன்பகுதியிலே கடலும் பின்பகுதியிலே பாலாறும் இருந்ததாக சரித்திர சான்றுகள் கூறுகின்றன. அந்த ஏற்பட்ட அந்த கடல் சீற்றத்தினால் இந்த பாலாறானது தன்னுடைய பாதையை மாற்றி வாயலூர் வழியாக அது சென்றதாகவும், கடல் இதே பகுதியிலே இருந்து பின்வாங்கி ஒரு பத்து கிலோமீட்டர் பின்னோக்கி சென்றதாகவும் சரித்திர சான்றுகள் கூறப்படுகின்றன. அந்த காலகட்டத்தில் தான் மகாபலிபுரம் போன்ற முக்கியமான இங்கிருந்து பூம்புகார் வரை பல ஊர்கள் அழியப்பட்டன. அதில் கடலே இல்லாத தரங்கம்பாடியிலே பத்து கிலோமீட்டர் தாண்டி கோட்டை கட்டப்பட்டது. அப்பொழுது கடல் உள்வாங்கி தரங்கம்பாடியில் அவர்கள் கட்டிய கோட்டையிலேயே இப்பொழுது கடல் அமைந்திருக்கிறது. ஆகவே கடலே இல்லாத ஊரில் கடல் தண்ணி பூந்ததும் அந்த காலகட்டத்தில் தான். ஆகவே தான் இந்த ஊரினுடைய பழைமையான அந்த பத்ரி நாராயணன் இருந்த அந்த பத்ரிநாத்தை தரிசிக்க முடியாமல் போனாலும் இது தென்பத்ரியாகவே அழைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மிகவும் பிரார்த்தனைக்கான கஷேத்திரமாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. இந்த கருடனை வழிபடுபவர்களுக்கு என்னென்ன விசேஷங்கள் கிடைக்கிறது என்று சொன்னால், ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய கல்யாண தடைகள் நீங்கும் ஸ்தலமாகவும், குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இந்த ஸ்தலத்திலே தீபமிட்டு ஒன்பது வாரங்கள் நெய் தீபம் போட்டு இங்கே தொட்டிலிலே இருக்கக்கூடிய சந்தான கிருஷ்ணனை மடியில் வாங்கி தொட்டியில் இட்டு ஆட்டி அவர்கள் பகவானின் சன்னிதானத்தில் நின்று நான் உன் குழந்தை பிறந்தால் உன் சன்னிதானத்தில் கொண்டு வந்து விடுகிறேன் என்று வேண்டிக் கொண்டாலேயே அவர்களுக்கு குழந்தை பாக்கியமும், கல்விக்காக புதன்கிழமையிலேயே கருடனுக்கு போடுகின்ற தீபம் புதனுக்கு அதிபதியாக மகாவிஷ்ணுவே இருப்பதனால் கல்வி பிரச்சனைகளை தீர்ப்பதாகவும், இந்த பெருமாள் பார்ப்பதற்கு கிழக்கு நோக்கி அமைந்திருந்தாலும் இவர் கிழக்கை பார்க்கவில்லை, இவர் ஈசான்ய மொழியை பார்க்கக்கூடிய ஒரு இதுவாக இருப்பதனால் மாந்திரீக சக்தியினால் அடிப்பட்டவர்கள் இங்கு எலும்பிச்சம்பழம் கொண்டு வந்து இந்த பெருமாளுடைய பாதத்தில் வைத்து எடுத்து செல்லுகின்ற போது மாந்திரீக சக்தியை அழிக்கக்கூடிய ஸ்தலமாகவும் இந்த இடம் அமைந்திருக்கிறது.
திருமண தடை நீங்கவும் புத்திர பாக்கியம் கிடைக்கவும் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரவும் இஸ்தலத்தில் வழிபடுவது இறை நம்பிக்கை. வைகுண்ட ஏகாதசி போன்ற பெருமாளுக்கு சிறப்புரிய வைபவங்கள் இங்கு வெகு விமரிசையாக நடக்கிறது.
தினமுமே சாயங்கால நேரத்தில் ஆறிலிருந்து ஆறரை மணி அளவில் அவர்கள் பிரதர்ஷனம் பண்ணக்கூடிய நேரமாக அமைந்திருப்பதனால் அந்த நேரத்தில் வருபவர்களுக்கு அவர்களை பார்க்க முடியாது. ஆனால் ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் ஏற்படும். எப்படி என்றால் ஜவ்வாது வாசனை, சந்தன வாசனை, இது போன்ற விபூதி வாசனைகள், இல்லை சில நேரங்களில் மரங்கள் அசையாமல் இருந்து திடீரென்று ஒரு குளிர்ந்த காற்று வீசுவது, சில பேருக்கு சர்பத் சுரூபத்தில் காட்சி கொடுப்பது, இப்படி ஏதாவது ஒரு அதிசயங்கள் நடக்கும். ஆகவே அது தினமுமே நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் தினமுமே இந்த கோவிலை வந்து வலம் வருகிறார்கள் என்பதற்கு இது ஒரு சான்றாக அமைந்திருக்கிறது. இந்த மாசிமக தீர்த்தவாரி மிக விசேஷமானது. இந்த பெருமாள் செல்கிறார் என்றவுடன் இந்த பகுதியில் உள்ள எல்லா சுவாமிகளும் கிட்டத்தட்ட பத்தொம்போது பதினெட்டு பத்தொம்போது சுவாமிகள் வரும். ஒரே இடத்தில் இருந்து சமுத்திர தீர்த்தவாரி கண்டுகளிப்பார்கள். ஆகவே இது ஒரு விசேஷமான திருவிழாவாக அமைந்திருக்கிறது. மற்றும் வைகுண்ட ஏகாதசி, பங்குனி உத்திரம், ஸ்ரீராமநவமி, ஆடிப்பூரம், அதேபோல் இதில் ஏற்படக்கூடிய பங்குனி உத்திரத்தம், பங்குனி ரேவதி ரங்கநாதருக்காக உற்சவமாக ஊஞ்சல் உற்சவமாக அமைந்திருக்கிறது. இப்படி எல்லா விஷயங்களுமே ராப்பத்து பகல்பத்து உற்சவம் என்ற உற்சவங்கள், ஆழ்வார் திருவடி தொழல் என்ற நிகழ்வுகள், ஆக எல்லா உற்சவங்களுமே நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆகவே இது ஒரு பிரார்த்தனை ஸ்தலமாக அமைந்திருக்கிறது. ஸ்ரீ பெருந்தேவி நாயகா சமேத மலைமண்டல வாசனே சதுரங்கபுரி நிவாசாய ஸ்ரீ வரதராஜாய மங்களம்.
வடஸ்வரானதம் ததீவிராஷவண்ண ஓஜா திரிவாகம் சஸ்ய விந்ததே விஷ்ணார்ய பரமம் பதம் பர்யாப்யானந்தராயாய சர்வசோமோதிராத்பகதி உத்தம மகத்பகதி சர்வக்ஷ்யாத்மை சர்வக்ஷ்யதித்தை சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் யயதி ஸ்ரீ பெருந்தேவி நாயகா சமேத மலைமண்டலவாசனே சதுரங்கபுரி நிவாசாய ஸ்ரீ வரதரா.
வரும் வழி சென்னை மார்க்கமாக வருபவர்கள் பாண்டி ஈசிஆர் வழியாக கிழக்கு கடற்கரை சாலை வழியாக வருகிற போது அந்த பாண்டியனுடைய பகுதியிலே சென்று கொண்டிருக்கும்போது வெங்கப்பாக்கம் என்ற பகுதியிலிருந்து திரும்பி கல்பாக்கத்திற்கு கல்பாக்கம் செல்லக்கூடிய சாலையில் வந்தாலேயே கல்பாக்கத்திற்கு முன்னாடி ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. அதேபோல் திருக்கழுக்குன்றத்தில் இருந்து பதினாலு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. செங்கற்பட்டிலிருந்து எடுக்கிற போது இருபத்தேழு கிலோமீட்டரிலே இந்த கோவில் அமைந்திருக்கிறது. ஆக எல்லா மார்க்கங்களிலிருந்தும் போக்குவரத்துகள் உண்டு. அங்கிருந்து வருவதற்கான வ இதர்களும் வசதிகளும் உள்ளன. ஆகவே இது ஒரு பிரார்த்தனை ஸ்தலமான இந்த இடத்திற்கு வந்து இந்த தெய்வத்தை வேண்டுபவர்களுக்கு பெருமாள் பல வகையில் அனுகூலங்களை கொடுக்கிறார்.